அடி தூள் 1 ருபி சாரீங்க. மங்கை டெக்ஸ்டைல்ஸில் செம்ம சாரி ஆஃபர். டெய்லியும் டெய்லி நம்ம 1 ருபி சாரி ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற saree Siddharth cotton saree, branded saree. அது கூட சேர்த்து நம்ம டோலா காட்டன் சாரி 1 ருபிக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரௌன் கோல்டன் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா செம்மையான சித்தார்த் பிராண்டட் கலெக்ஷன். சித்தார்த் பிராண்டட்னா எல்லாருக்குமே தெரியும். வெரி நைஸ் குவாலிட்டி, ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். அருமையான டிசைன், வேர் பண்ணாலே லுக்கு வைஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சாரியோட ஃபுல் நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்படி தான் இருக்குங்க. ரொம்ப அருமையான சாரி. 699 ரூபாய் மட்டும்தான். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு சித்தார்த் காட்டன் சாரீங்க. சித்தார்த் ஃபேப்ரிக்கே உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். இந்த சாரி நீங்கள் 699 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரி டோலா காட்டன் சாரி வெறும் 1 ரூபாய் மட்டும்தான். இந்த சாரியில் நம்ம சாரி ஃபுல்லாக பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இதே சாரியில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலர் அண்ட் வந்து ஜேட் க்ரீன் கலர். இதிலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க், நெகாப்பழ பிங்க் வித்து கலர்ஸ் எல்லாம் சொல்லவே தெரியலைங்க, அவ்வளோ அழகான கலர்ஸு. இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா 699 ரூபா. சித்தார்த் பிராண்டட் சாரீ. இந்த சாரியோட ரேட் 699. நம்ம 1 ருபி சாரி பார்த்தீங்கன்னா டோலா காட்டன் saree, Dola cotton saree, fancy Dola cotton saree. இது 1 ரூபா மட்டும்தான். நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி 1 ரூபா தான். இந்த சாரி நம்ம 550 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அந்த சாரி நம்ம 999க்கு போட்டிருக்கோம். ரெண்டும் சாரியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய ஆஃபர் அப்படின்னு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே 1 ரூபா டோலா காட்டன் சாரீங்க. ரொம்ப அருமையான சாரி, 1 ருபி சாரி. இது பார்த்தீங்கன்னா 1 ரூபா மட்டும் தாங்க, வாய்ப்பே இல்லை, 1 ரூபா மட்டும்தான். அடுத்து சித்தார்த்தில் பார்த்தீங்கன்னா செம்மையான அழகான சாரீங்க. ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டி, அருமையான ஃபேப்ரிக்கே, சேம் டிசைன், அழகான பர்பிள் கலரில் முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு 699 ரூபா. இதில் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரௌன் கலர், செமையான ஒரு ப்ரௌன் கலர். அடுத்ததை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மைல் கலர் க்ரீன் கலர் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 699 ரூபா. இது மட்டும் இல்லை, இது கூட சேர்த்து நம்ம 1 ருபி சாரி பார்க்கலாம், டோலா சில்க் சாரி பார்க்கலாம் பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிப்பயிர் க்ரீன், டார்க் பாசி கலர்லாம் செம்மையாக இருக்குங்க. டிசைன் எல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். 699 ரூபா மட்டும் தாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 4 கலர்ஸ் இருக்குது. இந்த சாரிக்கு நம்ம 1 ருபி சாரி பார்த்துடலாம். டோலா சில்க் சாரியில் ஃபேன்சி சாரீங்க, ரொம்ப அழகான சாரி. இதோட ஓப்பன் வியூ நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த சாரி 1 ரூபா மட்டும்தான். இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த சாரியை நீங்கள் 1 ரூபாய்க்கு சூப்பராக எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் பாருங்கள். இதோட ஃபுல் வியூ நான் முன்னால் வீடியோவில் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையான சாரி. இந்த சாரி வெறும் 1 ரூபா மட்டும்தான். டோலா காட்டன் சாரி 1 ரூபா மட்டும்தான். டோலா சில்க் சாரி ரெண்டு சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம், 1 ரூபா மட்டும்தான்.
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்குங்க. செமையாக இருக்குது design. Fabric Siddharth cotton saree. சாரியோட ஃபுல் டிசைன் பாருங்கள், என்ன ஒரு ஃபேன்சியாக இருக்குன்னு. சாரி இப்படி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. செம்மையான சாரீங்க மேம், அருமையான saree. Siddharth cotton saree. Siddharth ஃபேப்ரிக்கே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், எல்லாருக்குமே தெரியும். இந்த சாரீக்கு கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிரே கலர் வந்துடுது. அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலர் வந்துடுது. அது கூட பார்த்தீங்கன்னா செம்ம கலர், சூப்பரான கலர், கோல்டன் கலருங்க. ப்ரௌன் கோல்டன் கலர், செம்ம டிசைன் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியோட ரேட்டு 699 ரூபா. 699 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1 ருபி சாரியை நம்ம பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது 1 ருபி சாரி பாருங்க, ரொம்ப சூப்பரான saree. டோலா சில்க் saree 1 rupee மட்டும்தான், 1 ரூபா மட்டும்தாங்க இந்த saree. நீங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த saree 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான saree, எல்லாமே செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம மங்கை வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ ஆர்டர் மட்டும் போட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாப் இருக்காங்க. ரொம்ப பிஸியாக இருக்காங்க எல்லாருமே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆஃபர் வந்து 2 ஹவர்ஸ் மட்டும்தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், 2 ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா டோலா காட்டன் saree 1 rupees saree. Dola cotton saree 1 rupees சாரீங்க. இதில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு இந்த டோலா வேண்டாம், நீங்கள் முன்னால் போட்டிருந்தீங்களா லிலன் saree, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சூப்பராக அந்த சாரியில் லிலன் saree நீங்கள் 1 ருபிக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள், எல்லா வீடியோலையும் செம்மையாக saree போட்டிருக்கோம். நீங்கள் மாற்றி கூட எடுத்துக்கலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட தேவை தான் எங்களோட சேவை. மறந்துடாமல் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் சூப்பராக செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.